வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு பயிற்சி சொல்லித்தர போகிறேன். இது வந்து ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் படுத்தே இருந்தீங்க, இல்லை எதனாலையோ கொஞ்ச நாளாவது படுத்துட்டீங்க படுத்திருந்தீங்க, ரொம்ப பண்ண முடியாமல் இருந்தது, இல்லாட்டி உங்களுக்கு வயசாயிடுச்சு, இல்லாட்டி முட்டி வலி இருக்குது அப்படின்னா இந்த பயிற்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தால் நல்லது. எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, சுலபமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இதை வந்து நிறைய தடவை பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணி. இது வந்து கால் சதைகளுக்கும் கைகளுக்கும் ரெண்டுத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். கால் வலி இருந்தால் தான் வந்து கை வச்சு எழும்பணும். அதாவது ஒரு சேரில் உட்காந்துட்டு உட்காந்து உட்காந்து எழும்பணும், அவ்வளோதான். ஆனால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ரொம்ப பயனுள்ள பயிற்சி. இப்போ பண்ணி காமிக்கிறேன். கை பிடிக்காம இப்படியே உட்காந்து உட்காந்து எழும்பலாம். இல்லை உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குன்னா சைடில் கை எதையா பிடிச்சிட்டு அப்படியே எழும்பலாம். வணக்கம்.